ஹாய் மேம், நான் கோமதி. உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் மேம். லாஸ்ட் டைம் நீங்கள் ஒரு காடஸ் லுக்கு கிரியேட் பண்ணியிருந்தீங்கல்ல மேம், உண்மையாகவே மகாலட்சுமி பார்க்குற மாதிரி இருந்துச்சு மேம். அவ்வளோ தத்ரூபமாக ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு மேம். உண்மையாகவே நான் ரொம்ப அழகாக இருந்துச்சு மேம். நீங்கள் அந்த எக்ஸ்பீரியன்ஸை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா மேம்?
இன்னைக்கு நீங்க கேள்வி கேட்கிற இதே நேரத்துல இப்ப வந்து நவராத்திரி நடந்துகிட்டு இருக்கு. அது வந்து ரொம்ப நல்ல கேள்வியா நீங்களும் கேட்டிருக்கிறீங்க கரெக்டான டைம்ல. நம்ம தத்துவம் சொல்லுது அகம் பிரம்மஸ்மி அப்படின்னா கடவுள் நமக்குள்ள இருக்கிறார் அப்படின்னுட்டு. மெயினா நான் வந்து அந்த காடஸ் மேக்கப்பை போட்டதனோட ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஸ்டாஃபு, என்னுடைய ரிலேட்டிவ்ஸு, என் ஃபேமிலி எல்லாருமே ஏன் நீ ஒரு தடவை அந்த காடஸ் மேக்கப் போடக்கூடாது அப்படின்னு என்னை கேட்டாங்க. அப்போ வந்து நிறைய பேர் இன்சிஸ்ட் பண்ணாங்க, நீங்க வந்து அந்த வாராகி அம்மன் மாதிரியும் காமாட்சி அம்மன் மாதிரி இந்த மாதிரி கேரக்டர் நீங்க பண்ணலாமே அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அதுல நிறைய ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்கும், ரொம்ப கிராண்டியரா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பட் நான் என்ன நினைச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய பெயர் மகாலட்சுமி. ஸோ மகாலட்சுமியாவே நான் வந்து இந்த மாதிரி காடஸ் மேக்கப் நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஆசைப்பட்டேன். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பல லட்சம் 35 years of experience in my field அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பல லட்சம் பேருக்கு நான் மேக்கப் பண்ணியிருக்கேங்க. பட் எனக்குன்னு ஒரு ஸ்பெஷல் லுக் நான் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சதே கிடையாது. பட் அந்த ஒரு அனுபவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு திவ்யமான ஒரு அனுபவம், எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். யூஸ்வலாக நான் வந்து ஃபுட்டிங்க. அந்த டைம் ஒரு 48 நாள் நான் கடவுளுக்காக விரதம் இருந்து அந்த கேரக்டரை நான் ஏற்றுக்க போறேன் அப்படின்றதுனால நான் அப்படியே இருந்தேன். அந்த டே வந்தது. ஸோ the moment அப்படின்னு சொல்லுவோம். அப்போ வந்து அந்த மேக்கப் எல்லாம் பண்ணிட்டு அந்த மொமெண்ட் பார்த்தீங்கன்னா என்னை ஒரு சடனாக கண்ணை க்ளோஸ் பண்ணியே வச்சிருந்தோம். அண்ட் ஃபைனலாக அந்த கிளைமேக்ஸ் வர மாதிரி எனக்கு அதில் அந்த டைம்ல வந்து அவங்க என்னை கண்ணை ஓப்பன் பண்ண சொன்னாங்க. அப்போ அதில் ஒரு கிராஃபிக் எஃபெக்ட் கொடுத்து அந்த காயின்ஸ் எல்லாம் கொட்டுற மாதிரி லைட்ஸ் எல்லாம் ஆன் ஆகி ஒரு மாதிரி த்ரில்லிங், ஏதோ ஒரு த்ரில்லர் படத்துல பாக்குற மாதிரி. ஆனா அந்த டைம் எனக்கு ஒரு தெய்வ சக்தி எனக்குள்ள ஒரு கிடைச்ச மாதிரி நான் அப்படி ஃபீல் பண்ணேன். அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் என் லைஃப்ல இது வரைக்கும் எனக்கு நான் பார்த்ததே கிடையாது. அது ஒரு ஆனந்தமான ஒரு டேவா இருந்தேன். அன்னைக்கு ஒரு நாள் நான் கடவுளாவே மாறிட்டேன் அப்படிங்கிற ஃபீல் எனக்கு கிடைச்சிது. ஆக்சுவலி அது வந்து என்னுடைய மதர் இன் லா ஹவுஸ்ல பார்த்தீங்கன்னா எவ்ரி இயர் நாங்கள் வந்து கிராண்டா செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்கோம், பல ஆண்டுகளா பண்ணிட்டு இருக்கோம். அந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 50th celebration. So 50th celebration ஏதாச்சும் ஒன்று நம்ம பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டதுனால கரெக்டாக இந்த மொமெண்ட் வந்தது. மீடியாவுக்கு, ப்ரெஸ்ஸுக்கு இவங்களுக்கு எல்லாம் சொல்லிட்டு எங்கள் டீமோட நான் போய் அப்படியே இறங்கினேன். அந்த இறங்கின உடனே என் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்காக எங்கே காணுமே காணுமேன்னு தேடிட்டு இருந்தாங்க. பட் நான் இறங்கின உடனே Nobody can identify that I am the person அப்படிங்கிற அந்த காடா வந்தது நான் தான் அப்படின்னு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. உடனே எல்லாரும் வந்து எங்கே எங்க நான் இறங்கின உடனே வந்து எல்லாரும் ஆரத்தி எடுக்கிறாங்க. கம்ப்ளீட்டா ஒவ்வொருத்தரா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு, யார் இந்த கடவுள் வீட்டுக்குள்ளேயே வந்திருக்காங்களே அப்படின்னுட்டு. உடனே எங்க அங்கிள் அங்க இருக்கிறாரு பக்கத்துல. அங்கிள் எங்கம்மா இன்னும் மகாவை காணோம், மகாவை காணோம்னு தேடிட்டு இருக்காங்க. அப்ப என்னோட கசின் ஆண்ட் டாடி இவங்க தான் டேடி மகா ஆண்டி அப்படின்னு சொல்றாங்க. They were all taken aback அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த அளவுக்கு ஆச்சரியப்பட்டாங்க. ஸோ அதுக்குள்ளார போய் நாங்கள் அதுக்குன்னு தனியாக ஒரு இது கொடுத்து எனக்கு நாங்கள் உட்கார இடம் கொடுத்து அவங்க எல்லாருக்கும் நாங்கள் காயின்ஸ் கிஃப்ட் கொடுத்து பிளெஸிங்ஸ் பண்ணி அப்புறம் எல்லா மீடியாலெல்லாம் வந்து என்னை வந்து ஃபுல்லாக இன்டர்வியூ எடுத்திருந்தாங்க. அந்த நாள் ஒரு அன்ஃபர்கட்டபிள் மொமெண்ட் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இன்னைக்கு நீங்கள் கேட்ட உடனே எனக்கு அந்த நாஸ்டாலஜியா அப்படியே நினைவுக்கு வந்து அதை இன்னைக்கு உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னடா இன்னைக்கு மகா ஒரு ட்ரெடிஷ்னலா இருக்காங்களே அப்படின்னு தானே பாக்குறீங்க. அதாங்க இன்னைக்கும் நான் ஒரு நவராத்திரி கொலுக்கு தான் போயிட்டு இருக்கேன். அங்கேயும் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குங்க.